ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் கடுகு, அப்புறம் வெந்தயம் போட்டுட்டேன். அப்புறம் சின்னதாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போட்டு நல்லாவே அதை வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 5 பல் பூண்டு, அப்புறமா 2 பச்சை மிளகாய், அப்புறமா 2 சின்ன கத்திரிக்காய், இது எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதையும் வெட்டி அது கூட சேர்த்துட்டேன். அதுவும் நல்லாவே வதங்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறமா நான் வந்து நம்ம வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் மொத்தமாக, அதில் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன குழம்பு மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை நல்லாவே வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் கூட அந்த மசாலா சேர்ந்து அது கொஞ்சம் ஒரு வித ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை ஊற போட்டு அதை வந்து தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணியை அது கூட ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லாவே அதை வந்து நல்லாவே கலக்கணும். அதுக்கப்புறமா நான் ஒரு பாதி தேங்காவை நல்லா திருவி அதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து இது கூட சேர்த்து நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி குழம்புக்கு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா சால குழம்பு அப்படின்னா, இந்த மத்தி மீன் குழம்பு அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறமா நான் மீனை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். மீனை நல்லா கழுவி தான் வெட்டி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லாவே நம்ம கொதிக்க விட்டுறணும். ஏன்னா அந்த கரண்டி எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, குழம்பு வந்து கொதித்து சிந்திரக்கூடாது, அதுக்காக அந்த குழம்புக்குள்ள வந்து நம்ம கரண்டியை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, அப்புறம் கொஞ்சம் கருவாயில போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சேன். மூடி வச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருந்துச்சு குழம்பு. கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குழம்பு மீன் எல்லாமே நல்லா வெந்துட்டு, வெந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் குழம்பு லைட்டாக சிம்மில் வச்சு அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக ஒரே மணம் தான், மீன் குழம்பு வாசம். நீங்களும் இதே மாதிரி பண்ணி.